பார்க்க நடந்து வரானுங்க.
டேய் வாடா, மழை பெய்யுற மாதிரி இருக்க, மேலே வீட்டுக்கு போவோம். சரி, உனக்கு அமெரிக்காவில் நல்ல பொண்ணாக பார்த்து வச்சுருக்கேன். அவளுக்கு அடிக்கடி காலில் ஃபோனில் பேசு, நல்லா அன்பாயிரு, அவன் மேலே ஒன்றும் கோவப்படாத, புரியுதா?
சரிப்பா, எனக்கும் அமெரிக்கால இருக்க பொண்ணுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணி குத்துப்பா. மலை மேல உட்காந்து பேசுனேன், அங்கேயும் டவர் கிடைக்கல. பக்கத்து வீட்டு பாட்டி மேல உட்காந்து பேசுனேன், அங்கேயும் டவர் கிடைக்கல. எகுத்து வீட்டு ஆன்ட்டி மேல உட்காந்து பேசுனா அங்கேயும் டவர் கிடைக்கல. என்னப்பா பண்றது?
ஏய் யாரா இவன் நாலு கண்ண ஆள் பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கானடா.
டேய், நீ சொல்கிறதான் புரியுதுடா. உங்கள் அம்மா வேலைக்கு போயிடும், நான் உடனே உங்கள் சித்திக்கு கால் பண்ணுவேன், அங்கே கால் போகாது. உடனே நான் டவர் இருக்கிற இடத்த பார்த்து போய் பேசுவேன்டா.
என்னது சித்தி வச்சுட்டு இருக்கிறோம், அம்மா கிட்ட உன்னை போட்டு கொடுக்குறேன்.
டேய் டேய், அம்மாட்டெல்லாம் போட்டு கொடுக்காதடா, அவ ராட்சசிடா.
அம்மா கிட்ட போட்டு கொடுக்க விட்டோம்னா நூறு ரூபாய் இருந்தா கூட.
டேய், உனக்கு போய் நூறுரூவா கொடுக்க போய் ஐநூறுரூவா கொடுக்குறேன்டா.
வாவ்.
டேய், சித்தியை பற்றி அம்மாட்ட போட்டு கொடுக்காதடா, என்ன பேய் மாதிரி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிடுவாடா.
போடு, பிட்ட போட, பிட்ட போடு, பிட்ட போடு.
ஓ அப்பா புள்ள போல இருக்கு. இவ்வளவு பெரிய தருதலையா புள்ளையா பெத்து வச்சிருக்கான்.
அவர் வச்சு அடிச்சுனா அசிங்கம் பத்துருவாங்க.
ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஐயோ, யூடியூப் சேனல் கஸ்டமரை பத்தி பேசுனா.
நம்ம வணக்கம்லாம் பெருசா வச்சோம், அவனுங்க கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷனும் காணுமேடா. பார்க்க ரெண்டு பேரும் சூனியம் வைக்கிற மாதிரியா இருக்கானுங்க.
ஆமாண்டா. ம்
அதுவும் இந்த சைடு இந்த கிழவன் இருக்கிறான் பாரு, நல்ல மல்டி கலர் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு மாதிரி இருக்கான்.
ஆ
இவனுங்களை வச்சு நம்ம பணம் சம்பாதிக்க முடியுமா முடியாதானே தெரியல. சரி பார்ப்போம். ஐயா உங்களை தான் ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுங்க ஐயா. ரொம்ப நேரமா பேய் அச்சமா ஏன்னு இருக்கீங்க.
என்னப்பா விஷயம்? நாங்களே பல பிரச்சனையில இருக்கோம், எங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா?
டேய், என்ன பப்ளிக் அம்மாக்கு இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டான்?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல ஐயா, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? பிரச்சனை பிரச்சனைன்னு சொன்னா எப்படி தெரியும்? என்ன பிரச்சனை விலாவரியா சொல்லுங்க, அதுக்கு நாங்க ஒரு முடிவை சொல்றோம்.
பா, யாருப்பா இவனுக்கு பைத்தியக்காரங்கண்ணா? நம்ம பிரச்சனை அவனுக்கிட்ட சொல்ல சொல்றானுங்க.
ஏன்பா உங்களுக்குலாம் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம், வாயை மூடிட்டு பேசாம கம்முன்னு கிடங்கப்பா.
நல்லதுக்கே கால் இல்லடா, நல்லது பண்ணலாம் பார்த்தா பெருசு இவ்வளவு டென்ஷன் ஆகுது. ஐயா நீங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா அதுக்கு எங்களால முடிஞ்ச உதவியை நாங்க பண்ணுவோம்ல, ஏன்னா நாங்க சும்மா தான் உட்காந்துக்கிறோம்.
என்ன பிரச்சனையா? பிரச்சனை சொன்னா தீர்த்து வைப்பீங்களா? எங்க ஆயா வயசுக்கு வரல, எப்ப வயசு வரும்னு பார்த்து சொல்லுங்க.
டேய், நம்மளாம் ஜோசிக்காரன் நினைச்சிட்டான் அவன் பைத்தியக்காரன்.
ஐயோ எனக்கும் ஒன்றும் புரியல. எப்பா அந்த மாதிரி விஷயம் எல்லாம் நான் பார்க்க மாட்டேன்ப்பா, வேற எதனா இருந்தா சொல்லு.